தெரியவில்லை. RSS உடைய சித்தாந்தத்தை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்று துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த மண்ணிலே அதற்கு வாய்ப்பில்லை என்பதை அவர்களும் அறிவார். ஆனால் 2 தினங்களுக்கு முன்பு மத ரீதியான பிளவை ஏற்படுத்துவதற்கும் கலவரத்தை ஏற்படுத்த முயற்சி செய்வதற்கும் நரேந்திர மோடி அவர்கள் முயல்வது அப்பட்டமாக இந்திய மக்களுக்கு தெரிய வந்திருக்கிறது. ஏற்கனவே பின்புலமாக இருந்த RSSஐ, அவருடைய கருத்துக்களை, அவருடைய சித்தாந்தத்தை அங்கங்கே விதைத்து வந்த நரேந்திர மோடி அவர்கள் இப்பொழுது நேரடியாக எங்க அப்பன் புதருக்குள் இருக்கிறான் என்றை காட்டிக் கொடுப்பது போல மத ரீதியான பிளவை ஏற்படுத்தி இஸ்லாமிய மக்களுக்கு எதிராகவும் இந்துக்களுக்கு எதிராகவும் பிரச்சனையை கையில் எடுத்திருக்கிறார். இதை வன்மையாக தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி கண்டிக்கிறது. இந்த பேச்சின் அடிப்படையில் இந்திய தேர்தல் ஆணையம் நரேந்திர மோடியை எங்கும் பிரச்சாரம் செய்ய அனுமதிக்க கூடாது. யாராவது இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிராக பிரச்சாரம் செய்தால், இந்திய தேர்தல் ஆணையத்தின் கட்டுப்பாடுகளை மீறினால் எப்படி தடை விதிக்கிறார்களோ அதே போன்று நரேந்திர மோடி அவர்களுக்கு இந்திய தேர்தல் ஆணையம் தடை விதிக்க வேண்டும். அவர் மத கலவரத்தை ஏற்படுத்த முயற்சி செய்கிறார். இது தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் பகிரங்க குற்றச்சாட்டு. இந்த தேசத்தை பிளவுபடுத்த முயற்சி செய்கிறார். எந்த இடத்திலும் காங்கிரசுடைய தேர்தல் அறிக்கைகள் இந்த தேசத்து மக்கள் நலனுக்காகத்தான் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அதை திரித்து உண்மைக்கு புறம்பாக கூறி மக்களிடையே திசை திருப்பும் முயற்சியில் இறங்கி இப்பொழுது மிகப்பெரிய படுதோல்வியை அவர் சந்தித்திருக்கிறார். இந்துக்கள் எல்லாம் இவரை நம்புவது போலவும் இந்துக்கள் எல்லாம் இவர் பின்னாடி இருப்பது போல ஒரு மாயை ஏற்படுத்துகிறார். ஒருபோதும் இந்து மக்கள் தேச விரோத சக்திகளுக்கு அனுமதிக்க மாட்டார்கள். இது கடந்த காலங்களிலிருந்தே தொடர்ந்து இந்துக்களுடைய நடவடிக்கைகள் அமையும். நானும் இந்துதான். இங்கு இருக்கின்ற எங்கள் துணைத் தலைவர் திரு சீனிவாசன், திரு அண்ணன் கோபண்ணா, இங்கு அமர்ந்திருப்பவர் மெஜாரிட்டி தலைவர்கள் இந்துக்களாக உட்கார்ந்து. அப்ப எப்படி இதை இந்துக்கள் அனுமதிக்க முடியும்?
இந்த தேசம் என்பது பன்முக தன்மையுள்ள தேசம். எல்லா மொழி வாரி மாநிலங்களும் இந்த தேசத்தில் இருக்கின்றன. எல்லா கலாச்சாரங்களும் இருக்கின்றது. ஒரு ஒரு மாநிலத்திற்கு ஒரு ஒரு கலாச்சார வேறுபாடுகள் இருக்கின்றன. ஆகவே மோடி இப்படி பிரிவினைவாதத்தையும் மதவாதத்தையும் தூண்டிவிடும் செயலில் ஈடுபட்டிருப்பதால் இந்திய தேர்தல் ஆணையம் அவரை பிரச்சாரம் செய்வதற்கு அனுமதிக்க கூடாது என்று தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி வேண்டுகோள் விடுக்கிறது. வாங்க, என்னம்மா லேட் ஆயிடுச்சா? 11:30 மணி இல்லை பிரஸ் மீட். இன்று எங்களுடைய தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் மகிழா காங்கிரஸ் தலைவராக ஹசீனா சையத் அவர்களை நியமிக்கப்பட்டிருக்கிறார். அவர்களை உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறோம். Right, right, thank you, thank you.
அண்ணா
வாங்க வாங்க.
கிரீடம் கொடுங்க, கிரீடம் கொடுங்க. கிரீடம்.
ஐயோ, இதெல்லாம் வச்சுக்கிறதே இல்லை, இதெல்லாம் வைக்கிறதே கிடையாது. ரைட்,
பிடிங்க பிடிங்க.
அங்கே நெல்லுமா ஒரு ஃபோட்டோ எடுக்கிறாங்க.
அண்ணா இது குடிங்கண்ணா.
ரைட், ஓகே. இது எப்படி எதையும் போட்டுட்டு ரைட், அதை ஃபோட்டோ எடுக்கிறேன்.
இருங்கண்ணா, இதை எடுத்துருங்க, இதை எடுத்துருங்கண்ணா, எடுங்க.
எடுத்து
ஆர்டர் கொடுங்கண்ணா என் கையில.
ஆ
பார்த்து பார்த்து பார்த்து.
இருமா.
ஏ ஏ ஏ, நீங்க வந்ததுக்கு அப்புறம் வரணும்னா தர்கால தான் இருந்தேன் நான், தர்கால தான் இருந்தேன்.
11:30 மணின்னாங்க, வரலன்னு சொன்னாங்க. சரி, உங்கள் பத்திரிகையாளர்லாம் ஈவினிங் ப்ரெஸ்ஸை கொடுக்கணுன்னாங்க. Anyway, good, right, God bless you, God bless you.
தேங்க்யூண்ணா, பிளஸ்ண்ணா.
உட்காருங்க உட்காருங்க, அப்படியே உட்காருங்க, ஒரு சேர் போட்டு உட்காருங்க. ஓகே, ரைட், வாழ்த்துக்கள். வாங்க பொருளாளர் வாங்க.
கொடுக்கல, மறுபடியும் கொடுங்க.
ரைட், இதை போட மாட்டாங்க போட்டோவில், அதான் போட போறாங்க.
Come on.
ஃபுல்லா. Right, thank you, தேங்க்யூம்மா, thank you, all the best. உங்கள் பணி சிறக்க வாழ்த்துக்கள். நம்பர் 1 ஸ்டேட்டாக தமிழ்நாடு மகிழாவை கொண்டு வரணும். நீங்கள் எல்லாரையும் அரவணைச்சு ஒருத்தரை கூட விடாதீங்க.
ஆமா, எல்லாரும் எல்லாரும் ஓல்ட் டீம்லாம் வந்துட்டாங்க.
Very good, very good, very good. வாழ்த்துக்கள். ரைட்,
அம்மா, பத்திரிகையாளர்களுக்குலாம் கொடுங்கம்மா, ஸ்வீட்ஸ் கொடுங்க எல்லாரும். அண்ணா, எல்லாருக்கும் சாக்லேட்ஸ்.
thank you.
உட்காருங்கம்மா, எல்லாம் உட்காருங்கம்மா. ஏமா அப்படி உட்காருங்கம்மா எல்லாரும்.
இந்த அம்மாவை உட்கார வைக்கலாமா? இல்லை, ஹலோ ஹலோ, வாங்க ஐயா, வாங்க. ஆமாம், வாங்க. எப்படி அம்மா, இப்படி ஒரு சேர் போட்டு உட்காந்து முன்னாடி உட்காரு, முன்னாடி. மகிழா வேகமா இருக்காங்க. இன்னைக்கு ஒரு போராட்டம் அறிவிச்சிருவோம். இன்னைக்கு ஒரு போராட்டம் அறிவிச்சிருவோம். முதல் போராட்டம் மகிழா. இன்னைக்கே நாளைக்கே வந்து நரேந்திர மோடியை கண்டித்து ஒரு ஆர்ப்பாட்டம்.
எல்லாரும் உட்காருங்க ப்ளீஸ், செட்டில் டவுன் ஆகுங்க, உட்காருங்க.
தாயார் வந்து தன்னுடைய மக்களை நாட்டுக்காக தியாகம் செய்திருக்கிறார்.
அண்ணா, நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க, குவைட் ஆயிடுவாங்க.
அம்மா, ஆ right, okay, right, okay, right, silent please.
நீங்க ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா
Mahila Congress. அம்மா கொஞ்சம் உட்காருங்கம்மா. அமைதி ஆயிட்டீங்களா?
ரைட், சைலண்டா கொஞ்சம் அமைதியா இருங்கம்மா. மகிளா காங்கிரஸ் தமிழ்நாடு தலைவியாக பொறுப்பேற்றிருக்கின்ற அன்பு சகோதரி ஹசீனா சையத் அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்கள் இன்றையிலிருந்து பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கிறார். அவருக்கு மிகப்பெரிய சவால்கள் நிறைந்திருக்கின்றன. மோடி ஆட்சியை அகற்றுவதற்கும் மதவாத பிரிவினவாதத்தை பேசும் மோடியை எதிர்த்து, RSS சித்தாந்தத்தை எதிர்த்து போராட்டத்தை நாங்கள் இங்கு அறிவிக்க இருக்கிறோம். பதவியேற்ற இன்றே நம்முடைய மகிளா காங்கிரஸ் தலைவி அவர்கள் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் சார்பாக ஒரு போராட்டத்தை அறிவிக்கிறோம். மாங்கல்யத்தை பற்றி, தாலியை பற்றி பேசிய மோடியை கண்டித்தும், அன்னை இந்திரா காந்தி அவர்களை பற்றி பேசிய மோடியை கண்டித்தும், மதவாத பிளவுகளை ஏற்படுத்தும் மோடியை கண்டித்தும் முதல் போராட்டம் மகிளா காங்கிரசுடைய தலைமையில் இன்று மாலையோ நாளை காலையோ இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறும். எல்லா பொறுப்பாளர்களும் இங்கே வந்திருக்கிறார்கள். வாய்ப்பிருந்தால் இன்று மாலையே நீங்கள் 5 மணிக்கு மோடியை எதிர்த்து, மாங்கல்யத்தை பற்றி பேசிய மோடியை எதிர்த்து, அன்னை இந்திரா காந்தியை பற்றி பேசிய மோடியை எதிர்த்து இந்த போராட்டத்தை இவர்கள் முன்னெடுப்பார்கள். அன்னை இந்திரா காந்தி அவர்கள் 38 குண்டுகள் துளைத்து சிதைக்கப்பட்டார், இந்த நாட்டிற்காக உயிர் துறந்திருக்கிறார். அதே போன்று எங்கள் தலைவர் ராஜீவ்காந்தி அவர்கள் வந்தாரை வாழ வைக்கும் தமிழ்நாட்டிற்கு நம்பி வந்த பொழுது அவர் சல்லடையாக துளைத்து இங்கிருந்து புதுடெல்லிக்கு பிரேதமாக அனுப்பி வைத்தார்கள். ஆனால் எங்கள் தலைவர் ராகுல் காந்தி ஒருபோதும் இதை அரசியலாக்கவில்லை, இதை வைத்து வாக்கு கேட்கவில்லை. ஆனால் மோடியும் பாஜகவும் ஏழை வீட்டு மகன், ஏழை தாயின் மகன் என்று வாக்கு சேகரித்துக் கொண்டிருக்கிறார். ஆகவே எது தியாக குடும்பம்? தியாக தீபமாக இருக்கின்ற ஒரே குடும்பம் இந்த நாட்டில் அன்னை இந்திரா காந்தியோட குடும்பம் என்பதை மோடி புரிந்து கொள்ள வேண்டும். அவருடைய செயல்பாடுகளை அவர் திருத்திக் கொள்ள வேண்டும். இப்படிப்பட்ட மத துவேஷ பேச்சுக்கள், பிரிவினைவாத பேச்சுக்களை அவர் கைவிட வேண்டும். கைவிடாவிட்டால் நாங்கள் தினம் தினம் மோடியுடைய குடும்பாவை எரித்து சென்னையில தலைநகரங்களில நாங்கள் போராட்டத்தை நடத்துவோம். இது கடுமையாக தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி மோடியை எச்சரிக்கிறது.
எல்லா தலைவர்களும் அரசியலமைப்பு சட்டத்தின்பால் கட்டுப்பட்டவர்கள். அதை மீறினால் அதற்குண்டிய தண்டனையை அவர்கள் அனுபவிக்க வேண்டும். ஆகவே இப்படிப்பட்ட பிரிவினவாத பேசிய மோடி தமிழ்நாடு தேர்தல் ஆணையத்தில் ஏற்கனவே நாங்கள் புகார் கொடுத்திருக்கிறோம். இந்திய தேசிய தேர்தல் ஆணையத்தில் புகார் அனுப்பியிருக்கிறோம். உடனடியாக அவர் பிரச்சாரம் செய்வதை தடை செய்ய வேண்டும். ஒரு முறை, இரண்டு முறை இல்லை, 3 முறை தொடர்ந்து மத பிரிவினவாதத்தை பேசி வருகிறார். நாடை பிளவுபடுத்த துடிச்சு கொண்டிருக்கிறார். முதல் கட்ட தேர்தலில் படுதோல்வியை தழுவியிருக்கிறோம் என்று அவருக்கு தகவல் சேகரித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இப்பொழுது இரண்டாம் கட்ட தேர்தலிலும் தோல்வி அடைய போகிறார். 7 கட்ட தேர்தலிலும் தோல்வி அடைய போகிறார். 100 தொகுதிகளை கூட அவர்கள் எட்டப்போவதில்லை. வட மாநிலங்களில் குறிப்பாக மோடிக்கு எதிரான அலை வீசிக் கொண்டிருக்கிறது. அதனால் தோல்வி பயத்தை கண்டு அஞ்சிய அச்சப்பட்ட மோடி இப்பொழுது மதவாத பிரச்சனையும் நாட்டிலுடைய பிரிவினைகளை பற்றி அவர் பேசி வருகிறார். இதை வன்மையாக தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி கண்டிக்கிறது. முதல் போராட்டம் எங்களுடைய மகிழா காங்கிரஸ் தலைவர் ஹசீனா சையத் தலைமையில மோடியை எதிர்த்து அந்த போராட்டம் இன்றோ நாளை காலை அமைய இருக்கிறது. நன்றி.
இல்ல, இப்போ இந்திய தேர்தல் ஆணையம் இந்த விவகாரத்துல எந்த விதமான நடவடிக்கை எடுக்கல. காங்கிரஸ் உள்ளிட்ட இடதுசாரிகள் புகார் கொடுத்திருக்காங்க. ஆனா மௌனமா இருக்கிற இது குறித்து எந்த ஆய்வும் பண்ணவே இல்லை தேர்தல் ஆணையம்.
அதுதான் பாசிச ஆட்சி நடந்துட்டு இருக்கு. நாங்க ஏற்கனவே சொன்னோம், ஜெர்மனியில எப்படி ஹிட்லருடைய நாசிச ஆட்சி புரிந்தார்களோ அதே போன்று இங்கே மோடி தலைமையில பாசிச ஆட்சி நடந்து கொண்டு இருக்கிறது. தேர்தல் ஆணையம் வாய்ப்பூட்டு போடப்பட்டு இருக்கிறது. 4 கோடி ரூபாய் ஒரு வேட்பாளர், பாஜக வேட்பாளருடைய பணத்தை பிடித்திருக்கிறார்கள். அமலாக்கத்துறை, இன்கம் டாக்ஸ், சிபிஐ எல்லாம் தூங்கி கொண்டிருக்கிறது, இன்னும் கூட எழுந்து கொள்ளவில்லை. இதையெல்லாம் தொடர்ந்து சொல்லி வருகிறோம். பிடித்தான்றே நான் திருநெல்வேலியில சொன்னேன், அந்த பணத்தை திருப்பி கொடுத்தால் கூட ஆச்சரியப்படுவதற்கில்லை என்று. ஆகவே இப்படிப்பட்ட ஜனநாயகத்திற்கு விரோதமான ஆட்சியை அகற்ற வேண்டும். தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் இந்த குரல் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. ஆகவே மிகப்பெரிய தோல்வியை அவர் தழுவார்கள்.
சார், நேற்று வாட்ஸ்அப்ல கேரளா வயநாட்டுல வந்து கிராம மக்கள் எல்லாம் ஓட்டு போடக்கூடாதுன்னு சொல்லி நக்சலைட்டுங்க வீடியோ ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
நக்சல்லாம் யாரு? நக்சல்லாம் யாரு சொல்லுங்க? அவங்க தான் நக்சல். அவங்க தான் அந்த வேலையெல்லாம் செய்வாங்க. பயம் வந்துருச்சு. இன்னைக்கு வயநாட்டில் எங்கள் தலைவர் ராகுல் காந்தி 5,50,000 வாக்குகள் மேலே வெற்றி பெற போறார். போன தேர்தலில் 4,32,000 வாக்குகளில் வெற்றி பெற்றார். இப்போ 5.5 லட்சம் வாக்குகளில் வெற்றி பெற போறார். அந்த தோல்வி பயம் என்ன பேச வேண்டும் என்று அவர்களுக்கு புரியவில்லை. எதை தின்னால் பித்தம் தெளியும் என்று தெரியவில்லை. ஆகவே இந்த தேர்தல் என்பது இந்த தேசத்தை மீட்டெடுக்கின்ற தேர்தல் என்று இந்திய மக்கள் முடிவு செய்து விட்டார்கள். Thank you.
பிரச்சாரம் பண்ணல.
நீங்க ஒன்று விடுச்சுங்கம்மா.
Thank you. Right. மதிய உணவுலாம் ஏற்பாடு பண்ணியிருக்கீங்களா எல்லாருக்கும்? Very good. நாங்கள் வெயிட் பண்ணுறோம், நீங்கள் எல்லாம் முடிச்சிட்டு வாங்க. கீழே ப்ரெஸ் இருக்குது, பார்த்துட்றேன்.
வாங்க எல்லாரும் மேல வாங்க.
நீங்க பிரஸ் பாக்குறீங்களா?
வாங்க எல்லாரும் மேல வாங்க.
கொஞ்சம் வழி விடுங்கம்மா, வழி விடு, வழி விடுங்கம்மா.
வாங்க எல்லாரும் உட்காருங்க. ட்ரெஸ்ஸை பார்த்துடலாம், அப்புறம் நான் உங்களை எல்லாம் தனியா பாக்குறேன். வாங்க உட்காருங்க, உட்காருங்க எல்லாரும் உட்காருங்க, உட்காருங்க உட்காருங்க.
ஐயோ சார், நீ தள்ளுங்க சுசி, நான் இங்க நின்னு இருக்கிறது தள்ளிட்டு வரேன்.
அம்மா எல்லாரும் சீக்கிரம் செட்டில் டவுன் ஆகுங்க. அவையும் அம்மா பின்னாடி. அக்கா எப்படி இருக்கீங்க? மைதிலி அப்படியே ஆ ஆரஞ்சு. ஆமா ஆமா, ரெடி பண்ணிட்டியா? வாங்க எல்லாரும் பின்னாடி வாங்க. அம்மா நீங்க செட்டில் ஆகுங்கம்மா. செட்டில். உமா மேல வா. அம்மா செட்டில் ஆகுங்கம்மா. செட்டில் ஆகுங்க. சுதா வா. செட்டில் ஆகுங்கம்மா. அந்த பிளாக மயிலா பிளாக புடிங்க எல்லாரும், புடிங்க புடிங்க எல்லாரும் புடிங்க. பிளாக புடிங்க, கொடிய புடிங்க.
இருப்பா பர்சுப்பா பர்சுப்பா
2 மினிட்ஸ்.
இருப்பா இருப்பா.
அனைவருக்கும் வணக்கம்.
ஏமா தள்ளுற? அவங்களுக்கு தள்ள சொல்லுமா.
அம்மா ப்ளீஸ் மா, தள்ளுங்க தள்ளுங்கம்மா, ஒரு நிமிஷம் தள்ளுங்க ப்ளீஸ், ஒரு நிமிஷம். பிரஸ் மீட் கொடுத்துட்டு நான் உங்களை எல்லாம் வந்து பாக்குறேன். ஒரே ஒரு நிமிஷம். ஆ எல்லாரும் அகலமா நின்னீங்கன்னா தானே பிரஸ் பார்க்க முடியும். ப்ளீஸ் எல்லாரும் அகலமா நில்லுங்க. பிளாக் எங்க? பிளாக் கொடு. அம்மா அகலமா நில்லுங்கம்மா, பரப்பி நில்லுங்க அம்மா ப்ளீஸ். அக்கா அம்மா கொஞ்சம் தள்ளுங்கம்மா ப்ளீஸ்மா. நீங்க எல்லாம் கோஆபரேட் பண்ணாதானே நான் முடிக்க முடியும். கொஞ்சம் தள்ளுங்க, கொஞ்சம் தள்ளுங்க ப்ளீஸ்.
அம்மா, நானே உட்கார முடியல. இது பிளாக் பிளாக். அம்மா ப்ளீஸ் மா, அகலமா உட்காருங்க, அகலமா உட்காருங்க ப்ளீஸ். ஜெகதீஸ்வரி எல்லாரும் உட்கார சொல்லு. அம்மா ப்ளீஸ் மா. சாந்தி சொல்லு எல்லாருக்கும். மைக்
நம்ம எல்லாம் லேடிஸ் தள்ளி வரலன்னா அப்புறம் என்னமா பண்றது?
அம்மா கோப். அண்ணா நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க, நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க. அம்மா ஒரு கேமராக்கும் தெரியல, நீங்க நகண்டீங்கன்னா தான் நான் கொடுக்க முடியும். அம்மா எல்லாருமே கீழே வந்துருங்க, எல்லாருமே கீழே வந்துருங்க, எல்லாருமே கீழே வந்துருங்க, எல்லாருமே கீழே வந்துருங்க, வந்துருங்க. ஏய் போன் எங்க
நான் வச்சுக்க மாட்டாங்க.
சார்? நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். பிளாக் எங்க பிளாக்? அண்ணா ஸ்டார்ட் பண்ணுங்க.
அம்மா வெயில் மறைக்கமா தள்ளுறாங்க பாருங்க.
அம்மா பின்னாடி வாங்கம்மா, இப்படி பண்ணா எப்படிம்மா? பின்னாடி வாங்கம்மா. அக்கா நீங்க இருங்க பின்னாடி. ஏ பின்னாடி வந்தாதான் ஸ்டார்ட் பண்ண முடியும். வாங்க மைக்கு.
தயவு செய்து வாங்கம்மா, இறங்கம்மா, தயவு செய்து பெரியவங்க
அம்மா நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க. அண்ணா நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க, நான் ஸ்டார்ட் பண்ண. ஏமா கம்முனு இருங்கம்மா, எல்லாம் ஸ்டார்ட் பண்ணுங்க. அனைவருக்கும் வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். நான் பேசுறேன், நீங்க விடுங்க, நான் ஸ்டார்ட் பண்ணனா குவைட் ஆயிடுவாங்க. அனைவருக்கும் வணக்கம்.
எங்க அகலமா இருக்கு, எங்க பாருங்க.
Start start start
சைலண்டா இருங்கம்மா கொஞ்சம்.
start
அமைதி அமைதி அமைதியா இருக்க சொல்லுங்க.
start start. அனைவருக்கும் வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். இன்று
மைக்ல சொல்லுங்க மேடம், அமைதியா இருக்க.
அனைவருக்கும் வணக்கம். பெண்களின் பெரும் தலைவியாக இருந்தவர் அன்னை இந்திரா காந்திஜி அவர்கள். அன்னை இந்திரா காந்திஜி அவர்களால் நிறுவப்பட்டது அகில இந்திய மகளிர் காங்கிரஸ். அப்படிப்பட்ட அகில இந்திய மகளிர் காங்கிரசின் ஒரு அங்கமான தமிழ்நாடு மகளிர் காங்கிரசின் தலைவியாக இன்று தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் அண்ணன் செல்வ பெருந்தகைஜி அவர்கள் மூலமாக நான் இன்று பதவி ஏற்றுக்கொண்டேன். ரொம்ப நன்றி, வணக்கம் அனைவருக்கும். மேலும் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியின் தலைவரான கார்கேஜி அவர்களுடன் ஆசீர்வாதத்துடனும் முன்னாள் காங்கிரஸ் கமிட்டி தலைவர் அன்னை சோனியா காந்திஜி மற்றும் ராகுல் காந்திஜி மற்றும் அன்பு தலைவி பிரியங்கா காந்திஜி மற்றும் எங்களுடைய பொதுச் செயலாளர் ஆர்கனைசேஷன் திரு KC Venugopalji மற்றும் தமிழக காங்கிரசின் மேலிட பொறுப்பாளர்கள் அஜய்குமார்ஜி, ஸ்ரீவெல்ல பிரசாத்ஜி மற்றும் எங்களது அன்பு தலைவி, எங்களின் பெண்களின் எழுச்சி நாயகி அன்பு சகோதரி அல்கா லாம்பாஜி அவர்களின் தலைமையில் நாங்கள் இங்கு இருக்கக்கூடிய அத்தனை தமிழ்நாடு தலைவர்களையும் அத்தனை பெண்களையும் ஒற்றுமையோடு ஒன்றாக சேர்ந்து தமிழக மகளிர் காங்கிரஸை இன்று நான் வழி நடத்துவேன். இன்று தமிழகத்திலும் சரி மத்தியிலும் சரி ஒரு பாசிச பாஜக அரசு நம்மை ஆண்டு கொண்டிருக்கிறது. அந்த அரசு எந்த விதமான பாசிச சக்தி கொண்ட அரசு என்றால், பெண்கள் என்றாலே அவர்களுக்கு ஒரு பெரும் வெறுப்புணர்ச்சியும் காழ்ப்புணர்ச்சியும் இருப்பது போன்ற ஒரு அரசாங்கமாக அது திகழ்ந்து கொண்டிருக்கிறது. இந்த இந்திய நாடு, இந்த பாரத நாடு வேற்றுமையில் ஒற்றுமை கண்ட பாரத நாடு. நமது பாரத நாட்டின் பெருமை நமது பெண்கள். இந்த இந்திய திருநாட்டின் பாதிக்கும் மேற்பட்ட மக்கள் தொகையாக இருக்கக்கூடிய பெண்களின் தாலியை நம் அனைவரும், நாங்கள் அனைவரும் உயிராக மதிக்கக்கூடிய பெண்களின் தாலியை, தாலி என்பது ஒரு ஆபரணம் மட்டுமா என்றால் இல்லை. பெண்கள், நம் நாட்டின் பெண்கள் இந்த தாலியை ஆபரணமாக அல்ல, நாங்கள் அனைவரும் இதை உயிராக மதிக்கிறோம். இதில் ஒரு பொட்டு தங்கம் இருந்தால் மட்டும்தான் இது தாலி அல்ல. இங்க இருக்கக்கூடிய பெண்கள் வெறும் மஞ்சள் கயிற்றை மட்டுமே கூட கட்டிக்கொண்டு அதை தாலியாக தன் உயிராக, உயிரினும் மேலாக மதிக்கக்கூடியவர்கள் நமது இந்திய நாட்டு பெண்கள் என்பதை மறந்து பேசுகிறார் பாரத பிரதமர். அவர் ஏன் மறந்து பேச மாட்டார்? ஜெசோதா பென் அவர்களுடைய தாலியை பற்றிய அருமை அவருக்கு தெரிந்திருந்தால் அவரை விட்டு அவர் வந்திருப்பாரா என்றால் இல்லை. இந்திரா காந்திஜி அவர்கள் இந்த நாட்டிற்காக பல குண்டுகள் துளைத்து தன்னுடைய உயிரை தியாகம் செய்தவர். நமது நாட்டில் போர் நடந்த போது தன்னுடைய அத்துணை தங்கத்தையும் கழற்றி இந்த நாட்டிற்காக தியாகம் பண்ணவர் இந்திரா காந்தி அவர்கள். தன்னுடைய கணவரின் உடம்பு, புல்லட்டுகளால் துளைக்கப்பட்டது இதே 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 தமிழ்நாட்டில் ஸ்ரீபெரும்புதூர் மண்ணில். அப்படிப்பட்ட நமது இந்திய நாட்டில் தனது தாலியை தாரவாத்து விட்டு அன்பு அன்னை சோனியா காந்திஜி அவர்கள் இங்கு பெண்களின் மாதர் குலமாக இருந்து கொண்டிருக்கிறார். இந்த இந்திய நாட்டின் சேர்ந்த பெண்கள் ஒவ்வொருவரும் பாரதி கண்ட புதுமை பெண்கள். முக்கியமாக எங்களது மகளிர் காங்கிரஸை சேர்ந்த பெண்கள் மாதர் தம்மை இழிவு செய்யும் இந்த மடமையை கொளுத்துவோம் என்கிற வகையில் நாங்கள் அனைவரும் இந்த போராட்டத்தை முன்னிறுத்துகிறோம்.
இதை மாவட்ட வாரியாக இந்த பெண்களுக்கான ஜஸ்டிஸ் ஃபார் மங்கள் சூத்ரா, அதாவது தாலிக்கு நியாயம் கேட்டு, இதற்கு முன்னாடி எங்கேயாவது நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்களா? தாலிக்காக இந்திய நாட்டு பெண்கள் தெருவில் இருந்து நியாயம் கேட்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் பாரத பிரதமரை நம்மை தள்ளி இருக்கிறார் என்றால் யாராலாவது மறுக்க முடியுமா? பாரத பிரதமர் என்னென்னவோ திரித்து கூறுகிறார். மன்மோகன் சிங் அவர்கள் கூறியது போல 60 ஆண்டு காலமாக பெண்களின் தாலியை களவாடிதான் காங்கிரஸ் ஆட்சி நடத்தியதா என்றால் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு ஆட்சி நாங்கள் நடத்த வேண்டிய அவசியமே கிடையாது. அதுதான் நான் சொல்ல வருகிறேன். இன்று இருக்கக்கூடிய விலைவாசி உயர்வு உயர்ந்து விட்ட காலத்தினால் பெண்கள் தங்க தாலி கூட இங்கு போட முடிவதில்லை. தாலிகள் எல்லாம் அடகு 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 கடைகளில் இருக்குது மோடி அவர்களே. கடந்த 10 ஆண்டு வருடங்களாக எங்கள் பெண்கள் வெறும் மஞ்சள் கயிற்றை சுமந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படியும் நாங்கள் மாண்போடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எங்களின் மாண்பை குறைக்கும் விதையாக பேசுகிற பாரத பிரதமர் மோடி அவர்களை கண்டித்து, மன்மோகன் சிங் அவர்களை அவர் கேவலமாக பேசுவதை கண்டித்து தமிழ்நாடு மகளிர் காங்கிரஸ் மாவட்ட வாரியாக போராட்டத்தில் ஈடுபடும். இப்போது இந்த பத்திரிகையாளர்கள் சந்திப்பை முடித்துவிட்டு நாங்கள் கீழே சென்று மோடி அவர்களுக்கு எதிராக ஒரு கோஷமிட இருக்கின்றோம். தாங்கள் அனைவரும் அதை கண்டிப்பாக எடுக்க வேண்டும். மேலும் பெண்கள் என்று எடுத்துக்கொண்டால் பாரத பிரதமருக்கு என்னவோ ஒரு பிரச்சனை, எங்கிருந்தாலும் பிரச்சனை அவருக்கு. லக்கிம்பூர் ஆகட்டும், ஹத்ரஸ் ஆகட்டும், சாக்ஷி மல்லிக் ஆகட்டும், இல்லை என்றால் பில்கிஸ் பானு ஆகட்டும், எப்படிப்பட்ட பெண்களை எடுத்துக்கொண்டாலும் பெண்களுக்கு எதிரான வன்முறைகளையும் வன்கொடுமைகளையும் கட்டவிழ்த்து விட்டிருக்கிறது பாஜக. இதையெல்லாம் பார்த்து கொண்டு தமிழ்நாடு மகளிர் காங்கிரஸ் இனியும் சும்மா இருக்காது. தமிழ்நாட்டில் கோயம்புத்தூரை சார்ந்தவர் பாஜகவின் அகில இந்திய பாஜக மோர்ச்சாவை சார்ந்த வானதி ஸ்ரீனிவாசன் அவர்கள். அவர்கள் என்றாவது மணிப்பூரில் நடந்த விஷயத்தை பற்றியும் பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய வன்கொடுமைகளை பற்றியும் பேசுகிறார்கள் என்றால் இல்லை. விலைவாசி உயர்வை பற்றி பேசுகிறாரா என்றால் இல்லை. சோ இப்படி பெண்களுக்கான அத்தனை வன்கொடுமைகளையும் எதிர்த்து தமிழ்நாடு மகளிர் காங்கிரஸ் தொடர்ச்சியாக போராடும் என்று தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.